ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் U G T R B B R T exam result எப்போது வெளியீடு? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு பற்றின தகவல் வந்து நம்மளுக்கு அப்டேஷன் வந்துருச்சு. அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். நீங்களும் அந்த தகவல் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இதுக்கப்புறம் வந்து ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படின்னாவே நம்மளுக்கு இந்த ரிசல்ட்டு மேலேயே நம்மளுக்கு ஒரு வெறுப்பே வந்துடும். எப்போனாச்சும் வரட்டும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்போம். மேக்ஸிமம் தேர்வர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு பாட்டுக்கு அது பாட்டு வரட்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு இப் இது வரைக்கும் நம்ம ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்திருப்போம். ஏன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தந்தி டிவி கொடுத்ததும் அதே மாதிரி பார்த்து செய்தித்தாள் நியூஸ் கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா தேர்வர்கள் வந்து ஓரளவு வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ஒரு சூழ்நிலை நம்ம சூழ்நிலை வந்திருப்போம். ரிசல்ட்டு வரும்போது வரட்டும், ரிசல்ட் எப்படி வந்தாலும் எப்படி நம்ம மார்க்கு ஸ்கோர் பண்ணியிருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு மார்க் வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியும் எவ்வளோ மார்க் வந்து நம்ம ஸ்கோர் பண்ணியிருக்கோம், எப்படி ரிசல்ட் நம்மளுக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மார்க்கை விட ஒரு ஐந்து மார்க் வர அதிக அதிக அதிகமாக வாங்கியிருக்கலாம், இல்லை ஐந்து மார்க் வர குறைய வாங்கிக்கலாம். ஐந்து இல்லாட்டி மூன்று மார்க்கை விட அதிகம் வாங்கிக்கலாம், குறைவாக வாங்கிக்கலாம். இப்போ அந்த ஒரு மனநிலைக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ரிசல்ட்டு அப்படின்றது நம்மளுக்கு எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றது உங்களையும் உங்களையும் மாதிரி உங்களில் ஒருத்தவங்க உங்களையும் மாதிரி சில தேர்வர்கள் சொன்ன ஒரு தகவல். அந்த தகவல் வந்து உங்களோட ஷேர் பண்ண தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. இது வந்து இந்த தகவல் வந்து ஒரு மன அழுத்தமோ மன உளைச்சலோ அப்படின்ற தர தரதற்காக அந்த நம்ம வீடியோ மேக் பண்ணல. ஸோ தேர்வர்கள் வந்து சொன்ன ஒரு தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்றத வீடியோ மேக் பண்ணது. ஸோ மேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் வந்து நம்மளுக்கு முடிஞ்சு ஃப்ரைடே வந்து எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் முடிச்சுட்டு சாட்டர்டே சண்டே, ஸோ அந்த சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக வந்து எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி செகண்டு ஓகேவா, ஸோ இந்த டைமில் வரும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா, மேபி வந்து ரிசல்ட் வந்து அந்த டைமில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வர்களாகிய யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுத கேண்டிடேட்ஸ் சொன்ன ஒரு தகவல் உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணது. இந்த தேர்தல் முடிஞ்சு பத்தொன்பதாவது தேர்தல் முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சாட்டர்டே சண்டே விட்டோம் அப்படின்னா மண்டே, ஸோ அந்த ஸ்டார்டிங் டேவோ இல்லை அப்படின்னா அந்த வீக்கில் கண்டிப்பாக வரும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தேர்வர்கள் வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு தகவலை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. மேபி வரும், வராமல் இருக்கலாம். பட்டு ஆசிரியர் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சொன்ன தகவல் கிடையாது. இது ஜஸ்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நம்ம நம்ம முன்னாடி இதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம் ரிசல்ட் இப்போ வரும், இந்த வீக் வரும், அடுத்த வீக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கண்டிப்பாக வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு எழுதி கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் மேலே ஆயிடுச்சு. அதேமாதிரி தேர்வர்களும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் பேர் தான். ஓகேவா? ஸோ ஈஸியாக வந்து நம்ம எவாலுவேஷன் அப்படின்றது கண்டிப்பாக பண்ணலாம். ஓகேவா? கொஷின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேஜராக வந்து நம்மளுக்கு ரொம்ப டிஃபராக இருக்காது சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டு அப்படின்றத விஷயத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா. ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பேர் வந்து ஓஎம்ஆர் சீட் எக்ஸாம் தான் எழுதுகிறாங்க. அவங்க வந்து எவால்வேட் பண்ணி கொடுக்குறாங்க. நாற்பதாயிரம் பேர் அப்படின்றது ஈஸியாக எவால்வேஷன் ப்ராசஸ் வந்து தாராளமாக பண்ணலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீக் வந்து நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக் நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னா இந்த அவங்க சொன்ன ஷெட்யூல் பிரகாரம், அவங்க போ அவங்க சொன்ன ஜிஓ பிரகாரம் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும். அடுத்தடுத்த ப்ராசஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும். ஜூன் மாதத்தில் வந்து போஸ்டிங் போகிற மாதிரி கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து தேர்வராகிய உங்களை மாதிரி தேர்வர்கள் வந்து சொன்ன ஒரு தகவல் தான். ஓகேங்க, நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.